பிராந்திய பல்கலைக்கழகங்கள் அமை மேலதிக தாமதத்தை பொறுக்காது வவுனியா வளாகம். இது ஒரு வன்னிக்கான கல்வி அபிவிருத்தி திட்டம். உயர் கல்வி வன்னி மக்களின் அடிப்படை உரிமை. உயர் கல்வி வன்னி மக்களின் அடிப்படை உரிமை. அபிவிருத்திக்கான
ஐயா, ரெண்டு, ஐயோ, ரெண்டு பிள்ளைக்கு ஐம்பையாண்ணா.
வன்னியின் ஆற்றலை உணர். வரப்போகும் பல்கலைக்கழகம் வன்னியின் மக்களுக்கும் இத்தேசத்தின் மக்களுக்கும் பயிற்சி அளிக்கட்டும். வரப்போகும் பல்கலைக்கழகம் வன்னியின் மக்களுக்கும் இந்த தேசத்தின் மக்களுக்கும் பயிற்சி அளிக்கட்டும். பல்கலைக்கழக கல்வியில் வன்னியின் பண்பாடு
வன்னி பல்கலைக்கழகம் வேண்டும். வன்னி பல்கலைக்கழகம் வேண்டும். வேண்டும், வேண்டும். வன்னி பல்கலைக்கழகம் வேண்டும். வவுனியா வளாகத்தை பல்கலைக்கழகமாக மாற்று.
ஒரு தேசிய மட்டத்திலான
வன்னி பிராந்தியத்தில் மிகப்பெரிய நிலம், கடல் சூழ வளங்களை கொண்டிருப்பதால் அவைகள் உச்சபட்ச அளவில் அபிவிருத்தி
வவுனியா வளாகத்தை
எங்களது தேவை. வன்னி
We want, we want Vanni University. வேண்டும், வேண்டும்.
අපට දියව්.
අපට දියව්.
අපට දියව්.
We
வேண்டும் வேண்டும்.
ராச்சியங்களிலும் பின்பு அது பிறகு அந்த அடையாளம் வந்து கல்வி அபிவிருத்திக்குரிய அடையாளங்களாக மாறி யாழ்ப்பாண ராச்சியத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உருவானது, ரஜரட்ட ராச்சியத்தில் ரஜரட்ட பல்கலைக்கழகம் உருவானது. ஆனால் வன்னி ராச்சியத்தில் தான் இன்னும் எங்களுக்கு அந்த வன்னி பல்கலைக்கழகம் உருவாகவில்லை. அப்ப அந்த வன்னி பல்கலைக்கழகம் இனி உருவாகுவது என்பது காலத்தின் கட்டாயம்.
வளாகமானது நீண்ட காலமாக, அதாவது இலங்கைய 5 வளாகங்கள் ஏற்கனவே இதோடு ஆரம்பிக்கப்பட்டது. சவுத் ஈஸ்டர்ன், வயம்பா, ரஜரட்ட, சப்ரகமுவா இவைகள் அத்தனையும் பல்கலைக்கழகம் என்ற அந்தஸ்தை அடைந்துள்ள போதிலும் எங்களுடைய வளாகம் மட்டும் இதுவரை தாமதமாக ஏற்பட்டுக் கொண்டு வருகின்றது. அதாவது என்ன காரணம் என்று தெரியாது. இது பல்கலைக்கழகமாக மாறும் பட்சத்தில் அநேக நன்மைகள் எமது நாட்டு மக்களுக்கு ஏற்படும் என்பதில் எந்தவித ஐயத்துக்கும் இடமில்லை.
வடமாகாண சபையினுடைய தீர்மானத்திலே ஒரு அழுத்தமாக எல்லோரும் ஏகமனதான முறையிலே திருவாளர் டாக்டர் குணசீலன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் ஏகமனதான முறையிலே நிறைவேற்றப்பட்டு உரிய இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்பதை உங்களுக்கு தெரிவிப்பதோடு நிச்சயமாக இந்த பல்கலைக்கழகம் வெகு விரைவிலே அமையும் என்பதையும் உறுதி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வவுனியா யூனிவர்சிட்டியாக வளாகம் யூனிவர்சிட்டியாக மாறுகிற போது இது வெறும் வவுனியா வளாக அல்லது பல்கலைக்கழகத்திற்கு மட்டுமல்ல, மாறாக வவுனியா மட்டுமல்ல, வன்னி முழுவதுக்குமே ஒரு வளர்ச்சி நிலையை வெகு விரைவிலே துரிதமாக மேற்கொள்வதற்கு உதவியாக அமையும். அது பொருளாதாரமாக, கல்வியாக, மருத்துவமாக, ஏனைய நிலைகளாக அது அகலக்கால் பதிக்கும் என்பதை நாங்கள் காணுகின்றோம். எனவே இந்த முயற்சி எடுக்கிற அத்தனை பேருக்கும் மக்கள் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு.